மக்களே, நான் தான் உங்கள் நிரோஜன். நான் இப்போ இரண்டாவது நாளாக உகந்தையில் இருக்கிறோம். நாளைக்கு நாளைக்கு ஒரு பின்னிற டைமில் நம்மங்களோட பாத யாத்திரை தொடரும். நான் முதல் ஒரு முதலாம் முதலாம் நாள் வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்கேன். இன்னைக்கு உகந்தையில் இரண்டாம் நாள் வீடியோ பதிவிடுறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குற நீங்கள் சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு பார்வையிட முடியும். வாங்க, இன்றைய நாளான இரண்டாவது நாள் வீடியோ வீடியோவுக்குள்ளே போவோம்.
காலை ஐந்து மணிக்கு உகந்தையில் வர பாருங்க.
புள்ள குடிக்கிறாள் வரும்.
புள்ள புள்ளைய கொண்டு வராரா?
புள்ள குடிக்கிறேன். இதெல்லாம் ஒவ்வொரு சரி ஏடா டேய் ரெண்டு யார் வாங்கினா ஏடா ரெண்டு யார் வாங்கினா அப்படி ஃபுல்லாக ஊற்றி போட்டு ரெண்டு யார் வாங்கினா சரி அப்படியே போட்டு
காலை ஐந்து மணிக்கு உகந்தை நாளை பாருங்க எப்படி கிடக்காண்டு.
இங்கே போகிற வழியன்று சொன்னால் உகந்தையில் முருகனும் வள்ளியும் மஞ்சள் அரைச்சி மஞ்சள் விளையாடின இடத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க, அங்கே போய் காட்டுறேன். இலங்கைக்கு வந்திருக்கிற சுற்றுலா பயணிகள் இந்த கடலில் நீராடுறாங்க. இங்கே மட்டுமில்லை, இங்கத்தை விட உள்ளேலாம் தான் நிறைய பேர், நிறைய சுற்றுலா பயணிகள், விடுதிகள் இருக்குது. இங்கே விடுதிகள் இல்லை. அதனால் வந்து இந்த கடலில் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு உள்ளையில் போய்ட்டு தான் தங்குவாங்க. இலங்கைக்கு இப்போ தற்சமயம் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்காங்க. இது ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான இடம் தான் இது. உள்ளே உள்ளேயும் ஒரு பீச்சு பீச் ஏரியா தான்.
இந்த திரு மலை என்னன்னு சொன்னால் இதால் தான் அந்த வள்ளியும் முருகனும் வந்து அவங்க வந்த தோணியை இழுத்த தடம் என்று சொல்கிறாங்க. ஆதி காலத்தில் பாத யாத்திரை போனாக்கள் சொல்லி பழைய வரலாறுகள் சொல்லுதாம் என்று சொல்லி நம்பப்படுகிறது. இதில் இருந்து தான் இதில் அந்த தோணியை விட்டுத்து தான் இப்படியே போய் அந்த அந்த மலை அந்த போகிற ஆக்கள் போகிற மலைக்கு போய்த்தான் முருகனும் வள்ளியும் மஞ்சள் குளித்தவங்க மஞ்சள் இறைச்சி குளித்தவங்க இங்கே தங்கு நண்டு ஒரு ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அங்கே தோணியை விட்டு அரோரா சாமி இப்போ என்ன பார்க்க போகிறீங்க? ஆ மஞ்சள் மஞ்சள் இறைச்சி நீராடின இடம். இது ஒரு கோயில் ஒன்று வச்சுட்டாங்க. முன்னாடி வரக்குள்ளே இப்படி எல்லாம் ஒரு கோயில் இல்லை. அந்த வெத்திலா கடிச்ச இடம், மஞ்சள் அரைச்ச இடம் அப்படியா இருந்தது. இப்போ கல்லெல்லாம் வச்சிருக்காங்க நேர்த்தி கடனுக்கா. நேர்த்தி கடனுக்கு இவ்வளோ கல் வச்சுக்காங்க. எங்கே மஞ்சள் அரைச்ச இடம்?
அங்கே அரைச்ச வேறு மஞ்சள் கிடக்கான்.
மஞ்சள் அரைச்ச வெத்தில அடிச்ச இடம். அதால் போகணும், அந்த மலையால் போகணும், அந்த அந்த மலையால் போகணும்.
இது அவங்களோட முருகண்ட வள்ளியில ஹால் தடம். மஞ்சள் குளிக்கக்குள்ளே விளையாடின ஹால் தடம் தான் இது.
இதை மூடிட்டாங்க.
இது முடியாச்சு. அங்கே இது என்ன தெரியும்னு பார்ப்போம்.
இங்க ஒன்று இருக்கு, இதை மூடிட்டாங்க. அங்க ஒன்று இருக்கு.
வள்ளியும் முருகனும் மஞ்சள் குளிக்கும் போது பதியப்பட்ட ஹால் தடம் தான் இது.
அதனால அந்த மஞ்சள் மஞ்சளாக இருக்குது.
ம் ஆ சொல்லு.
இதுதான் நம்ம முருகனோட கால் தடமா புரைவடையில் அழகா இருக்குது பாருங்க. இந்த ஒன்று இருக்கு,
இது ஃபுல்லாக இருக்கு போல.
இந்த இருக்கு, இந்த இருக்குது, இந்த இதில் இருக்குது.
இது என்ன புட்டு சுட்டு விளையாடினடாமா?
ஓம்புல.
ஏ ம்
வா பாபு.
ம் இதுக்குள்ளாலாம் போகணும் போல.
இந்த வழியால் மெதுவாக போகணும்.
இவ்வளோ காட்டுக்குள்ளே வந்தீங்க ரெண்டு பேரும் பயம் இல்லாமல். இதுக்குள்ளே இல்லை அன்னைக்கு, இதுக்குள்ளே இல்லை. அதான்
வழி ஒன்று இருக்கு.
அந்த சைடு என்ன நினைக்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு முருகன்ட்ட போக வேண்டி கிடக்குடாப்பா. எல்லாத்தையும் பார்க்க இவ்வளோ புதருக்குள்ளே வந்துட்டு விளையாடி இருக்காரு. வாங்க வாங்க. இந்த என்ன வேல் வேலெல்லாம் வச்சியாங்க. ஆ இதான் அவங்க மஞ்சள் அரைச்ச இடம். உலக்க
இந்த ஒன்று இருக்கு.
ஒழிச்சிட்டு இந்த புதருக்குள்ளே இருந்தா நாங்கள் எப்படி உன்னைய தேடி வாரு.
ஓ வா
வாங்க வாங்க, அந்த வழியா.
ரெண்டு அடி இருக்கும் பாரு. டேய் பாவன்,
இதுதான் மஞ்சள் அரைச்ச தடம்.
ரெண்ட காலடியை பார்த்து பார்த்து வா.
Ukanthai murugan எங்கே இல்லாமல் அந்த விளையாட்டு காட்டிருக்காரு.
ஓய்
வாங்க வாங்க பாருங்க. காட்டுனா
நான் தான் கூட்டி கொண்டு காட்டினேன். என்னையும் எடுத்துட்டு என்னுடைய தான் இதான்.
ஆ
இதுக்கு அவ கள்ளக்கிழவுல வந்து மஞ்சள் அரைச்சி பூசின இடம்.
மஞ்சள் அரைச்சி விளையாடினேன்.
விளையாடு.
அங்கே இங்கே அரைச்சிட்டு கொண்டு அங்கே வச்சு தான் விளையாடி இருக்காங்க. அதான் அந்த
மஞ்சள் இருக்குதானே?
உலக அவிய ஆக்க அந்த கம் இது மாதிரி.
மஞ்சள் இருக்குதா? மஞ்சள் நீ இப்ப இடிக்கிறது அந்த இடிக்கிறது.
சே, அது வளமை அப்படி தான் இடிச்சு இடிச்சு.
இப்படி தான் இடிச்ச மாதிரி தான் இருக்கும்.
கையை தொட்டு தொட்டு நெத்தியில் வைங்க, நெத்தியில் வைங்க.
எல்லாரும் உறைஞ்சி உறைஞ்சி பூசுறீங்க.
இது வெத்தில ஓட்டிட்டு வெத்தில ஓட்டிட்டு.
வெத்திலையா போட்டு இடிப்பாங்க.
எப்போ
வேலை வேலை இல்லையா?
இது மூணாவது வருஷம்.
இங்கே காசெல்லாம் கொண்டு இப்படி இப்படி போடுறோம்.
வெத்திலைய போட்டு இடிச்சோம்.
கவர்மெண்ட் நட்டம் இல்லை.
வாங்க,
கஷ்டப்பட்டு தான் ஒரு எடுத்திருக்காங்க.
அது விஜய். ம், பாருங்கப்பா. எங்க இங்கே வா.
இதாண்டா
எங்க ஹரி? இங்கே
மஞ்சள்
மஞ்சள் குத்திக்காது.
அது
என்ன பண்ண
இது முருகன்.
அவர் நடக்க மாட்டாரு, இவன் நடப்பான்.
எப்படி படுக்கிறது தெரியுமா?
தாச்சியானே எல்லாம் பார்த்தீங்க, வாங்க போவோம்.
ஆரிசி.
வாங்க சாமி வாங்க, வந்து பாருங்க வாங்க. ஓ மஞ்சள் குளிச்சது, மஞ்சள் இடிச்ச இடம் எல்லாம் இருக்கு பாருங்க. என்ன சாமி நீங்க வரலையா சாமி? என்ன சாமி நடக்கலையா? இப்படியான இடங்கள்னு
இப்படி சருகடு சருகடு இப்படி ஏடுறா.
I mean I mean
வாடா சாடி. ஆரிசி.
I mean
நீ குளிக்க போறியா? தண்ணி நினைஞ்சுதா ஐயனே? என்னைய கொஞ்சம் வீடியோ இதில் குடிக்காம.
தம்பி காதுக்கு தண்ணி போ, காதுக்கு தண்ணி போடா.
அப்போ என்ன சட்டி
உங்களை நான் ஃபேமஸ் ஆகலான்னு பார்த்தா நீங்க
ஏண்டாப்பா லவன் சரிதானேடா.
தெரியக்கூடாது புரியுனா
அவனை அவனே எடுக்க.
லவன்ட கோப்பை எடுப்போம்.
மற்றபடி நாரு பெரிய மாட்டியா சாப்பிடுதீங்களா?
இவருக்கு வயிற்சி கொடுக்குற மாதிரி.
சாப்பிடுங்க இறைச்சி கறி.
என்ன மச்சான் சோமா, என்னம்மா என்ன வேணுமா? குட்டியோண்ட தாங்களா வளர்ப்போம். ஆ, ஒரு குட்டியை தாங்களா வளர்ப்போம். இல்லையா இல்லையா? நாங்கள் இப்போ என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், மலையில் ஏறி மலையில் மலைக்குள்ளே மலையை குடஞ்சி ஒரு தீர்த்த கிணறு ஏழு இருக்காம். அது மட்டும் இல்லாமல் வள்ளியம்மன் தெய்வானை அம்மன் ஆலயம். அரோஹரா அரோஹரா பார்த்துட்டீங்களா? ஆ, இன்றைக்கும் பாருங்க, நீங்கள் இருப்பீங்க இன்றைக்கு. இந்த மலை இருக்கிற கிணத்துல வத்தாம தண்ணி கிடக்குமாம். இதில் ஏழு கிணத்துலேயும் தீர்த்தம் ஆடிட்டு கடைசியாக கடலில் தீர்த்தம் ஆடிட்டு தான் பாத யாத்திரையை போவாங்க. பாருங்க, இந்த மலைக்குள்ளே எப்படி இந்த தண்ணி வருகுதுன்னு பாருங்க, வத்தாமலே இருக்கு. இதுவும் ஒரு அதிசயம்தான். இதுவும் ஒரு தீர்த்த கிணறு. முருகப்பெருமான் எங்கே போனாலும் மலையில் ஆரிக்காரு. நேர்த்தி கடனா அந்த முடிச்செல்லாம்
ம்
பா, இவ்வளோ நேர்த்தி கடனாப்பா.
நீ ஒன்று வையன் இப்போ யூடியூப் பெரிய இது லெவலில் வரணும் இல்லை.
அது நாங்கள் வைக்க தேவையில்லை, நாங்கள் செய்வோம்.
ஒரு மனுஷன் நடக்கும்.
ஆ, நம்மட ஷவானை இப்போ அவல் பர பகிர போகிறாரு. ஆ கொடுங்க.
முதல் நானே வாங்குறேன், அதே சொல்லு.
ஆ முதல்ல எனக்கு தான் தந்திருக்காரு. ஏன்னாண்டா அவரை வீடியோ எடுக்க தானே. இந்த வழியாலாம் பாத யாத்திரைக்கு போகிறது. நாளைக்கு சரியா ஒரு மூணு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வலிக்கிடுவோம். ஆ இது பாருங்க, இந்த வழியால் போய் அடுத்த கோயில். இது இப்போ ஒரு கோயிலை பார்த்தாச்சு. இங்கால ஒரு அஞ்சு தீர்த்த கிணறு இருக்கு. அந்த அஞ்சு தீர்த்த கிணறையும் பார்ப்போமாங்க. அங்கே ரெண்டு பார்த்தாச்சு. இப்போ இங்கே ஒரு அஞ்சு தீர்த்த கிணறு இருக்கு. இந்த ஒரு மூணாவது தீர்த்த கிணறு. இந்த மலையிலிருந்து பார்த்தா எல்லாம் தெரியும், கடல் எல்லாம். இந்த ஒரு தீர்த்த கிணறு இருக்கு. இதுதான் நாங்கள் ஊரில் இருந்து வந்த பாதை. இந்த ஒரு தீர்த்த கிணறு இருக்கு. பாத யாத்திரை போராக்கள். இந்த மலையில் இருக்கிற தண்ணி வத்தாமலே இருக்கும். எப்போ பார்த்தாலும் அதே போல தான் இருக்கும். எங்கேருந்து வருகிறது எப்படி வருதுன்னு தெரியல.
இதுதான் வள்ளியம்மன் கோயில். ரெண்டு கல்யாணம் கட்டுனா எங்கே கொண்டு வைக்கிறேன்னு தெரியாம இருக்காரு இப்போ. சரி, காட்டுறதுக்கு உகந்தையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் காட்டியாச்சு, கடலெல்லாம் காட்டியாச்சு. என்னென்று சொன்னால் இப்போ பாத யாத்திரைக்கு வந்தாக்கெல்லாம் போயிட்டாங்க, பாத யாத்திரை காட்டுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போ கொஞ்சம் சனம் குறையத்தான் இருக்கு. என்னென்று சொன்னால் பதினோராம் தேதி இந்த கதவு பூட்டுறான், பாத யாத்திரை போகிற கதவு பூட்டப்படுது. இது விநாயகர் பெருமான் ஆலயம். முருகப்பெருமான் எங்கெங்கெல்லாம் இருக்காரு பாருங்க. குகைக்குள்ளாம் அதிகமான ஆலயங்கள் முருகப்பெருமான் ஆலயம் குகைக்குள்ளாம் இருக்கு. இலங்கையிலே கதிர்காமம் அறிக்கட்டும், தாந்தாவை அறிக்கட்டும், இந்த இப்போ தற்போதைய Ukanthai murugan அறிக்கட்டும். இது தெய்வானை அம்மன் ஆலயம்.
ஓ
கணக்கா இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தானே.
இவ்வளவு இடர்களுக்கு மத்தியில் குடி தண்ணீர் விநியோகம் செய்கிறாங்க. விநாயகர்
மக்களுக்கு தண்ணி கையில்.
வலம்புரி அமைப்பு. இத்தோட உகந்த Ukanthai murugan ஆலயத்தை பற்றிய எல்லா பதிவும் விட்டாச்சு. நாளை இனி பாத யாத்திரை, நாளை உகந்தையிலிருந்து வண்ணாத்திர கிணத்தடிக்கு போகிற வீடியோ ஒவ்வொன்றாக வரும். இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு ஒன்று தாங்க. Okay, bye.